வணக்கம் மக்களே. வாழ்க்கையின் ரகசியத்தை உணர்த்துற மாதிரி புத்தரோட ஒரு கதை. சீடர்கள் புத்தரோட வருகைக்காக காத்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் buddha கையில் ஒரு துணியோட வராங்க. சீடர்களுக்கு எதிராக ஒரு மேடையில் உட்கார்றாங்க. அவங்க தன் கையில் இருந்த துணியில் முடிச்சுகள் போட ஆரம்பிக்கிறாங்க. தன்னையே உத்து பார்த்துட்டு இருந்த சீடர்கள் கிட்ட, நான் இதில் அஞ்சு முடிச்சுகள் போட்டிருக்கேன், இப்போ நான் அதை அவிழ்க்க போகிறேன், அதுக்கு முன்னாடி ரெண்டு கேள்விகள் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் கேள்வி, முடிச்சு போட்ட இந்த துணியும் இதுக்கு முன்னாடி இருந்த துணியும் ஒன்று தானா? இதற்கு சீடர்கள் ஒருவரான அனந்தன் எழுந்து, சுவாமி, ஒரு வகையில் ரெண்டும் ஒன்று தான், ஆனால் அதில் இருக்கும் முடிச்சுகள் மட்டும் வித்தியாசம். முன்பு இருந்த துணி சுதந்திரமாக இருந்துச்சு, இப்போ முடிச்சுகளில் அடிமைப்பட்டு இருக்குன்னு சொன்னார். அதுக்கு buddha, நீ சொன்னது சரிதான், எல்லோரும் இயல்புல கடவுள் தான், ஆனால் தனக்குத்தானே முடிச்சுகள் போட்டுட்டு சிக்கல்ல சிக்கிட்டு அடிமைப்பட்டு கிடக்குறாங்க, இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு buddha அவரோட இரண்டாவது கேள்வியை கேட்குறாங்க. இந்த முடிச்சுகளை அவிழ்க்க என்ன பண்ணணும்? இதுக்கு இன்னொரு சீடர் சாரி புத்தன் எழுந்து, இந்த முடிச்ச அவிழ்க்க முதல்ல என்ன நீங்க பக்கத்துல வரவிடணும், முடிச்சுகள் எப்படி போட்டிருக்குன்னு தெரிஞ்சாதான் அதை அவிழ்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு நாமே தெரியாம போடுற முடிச்சுகள் அவிழ்க்க முடியாமல் கூட போயிடலாம்னு சொல்றாரு. உடனே buddha, சரியா சொன்ன, இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். நம்முடைய சிக்கல்களுக்கு நாமே காரணம். நமக்கே தெரியாமல் முடிச்சுகளை போட்டுக்கொண்டு அதிலே சிக்கி தவிக்கிறோம். நாம் அனைவரும் புத்தர்களே, ஆனால் நாம் தனியே ஒரு உலகத்தை உருவாக்கி கொண்டு தனிமைப்பட்டு இருக்கிறோம். அவரவர் போட்ட முடிச்சை அவரவர்தான் அவிழ்க்க முடியும். வாழ்க வளமுடன். நன்றி.